அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, சொரியாசிஸ் வியாதிக்கு தோள்களில் வந்து பார்த்திங்கனாக்கா தடிமன் தடிமனாக இருக்கும். தோல் வந்து பார்த்திங்கனாக்கா இப்படி சொரிஞ்சோம்னாக்கும் ஒரு சிலருக்கு ரத்தம் கூட வரும். இந்த மாதிரி சொரியாசிஸ் வியாதி இருக்கவங்களுக்கு இந்த இதுக்கு பேர் வந்து பார்த்திங்கனாக்கும் வெப்பாலை. இந்த வெப்பாலையில் இருக்க காயை உடைச்சி பார்த்திங்கனாக்கும் இப்படி பால் வரும், சரிங்களா? இந்த மாதிரி பால் வரும். இதில் வந்து ஒரு பத்து எம்எல் பால் எடுத்து நூறு மில்லி சுத்தமான தேங்காய் எண்ணெய் எடுத்து இந்த பாலை அந்த தேங்காய் எண்ணெயில் கலந்து சூரிய ஸ்புடம் போடணும். அதாவது ஏழு நாளைக்கு வந்துட்டு சூரிய வெளிச்சத்தில் வச்சு எடுக்கணும், சரிங்களா? எடுத்துட்டு அந்த புண் மேலே போட்டுட்டு வர்றப்ப அது ஆறும். அதேமாதிரி உள்ளுக்குள்ளே வந்துட்டு இந்த எண்ணெய் போடுறப்ப பரங்கிச்சக்கை அப்படிங்கிறத பரங்கிச்சக்கைங்கிற மூலிகையை எடுத்து சூரணம் பண்ணி அந்த சூரணத்தை வந்து உள்ளுக்குள்ளே ரெண்டு கிராம் அளவுக்கு காலையில் நைட்டும் சாப்பிட்டு வரணும். அப்படி சாப்பிட்றப்ப அந்த வியாதி முழுமையாக குண குணமடையும், சரிங்களா? நன்றி. மேலும் இது இது போல் வீடியோக்களை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதேமாதிரி ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? இன்னும் இதை காட்டிலையும் வெவ்வேறான மூலிகைகளையும் பார்க்கலாம். அதே போல் மாந்திரீகத்தில் வந்துட்டு முக்கியமான மூலிகைகளையும் பார்க்கலாம். அதிசயமான சஞ்சீவி மூலிகைகளும் நம்மளுக்கு தெரியும். அதை வந்துட்டு இன்னும் போகிற பதிவுகளில் பார்க்கலாம். முக்கியமாக தேடிட்டுருக்கேன். அது சம்மந்தப்பட்ட வீடியோக்கள்லாம் உங்களுக்கு இன்னும் நிறைய போட வேண்டியது இருக்குது. நன்றி.